ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் மீனா.
இன்றைக்கி நம்ம வந்து அன்னை ஊருக்கு போகிறோம். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து வளகாப்பு. அதனால் நம்ம இப்போ வந்து கிளம்பிட்டோம். நாளைக்கு தான் வளகாப்பு. நம்ம வந்து இப்போயே கிளம்பிட்டோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் ஷேர்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா ஏ சித்த அம்மா சொல்லு. அம்மா.
இப்போ நம்ம வந்து வந்துட்டோம். டோல்கேட் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். நம்மளோட வந்து இன்னொருத்தவங்க வராங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வாடிப்பட்டிக்கு நடந்து போகிறப்ப இந்த பேக்கரியில் தான் வந்து சாப்பிட்டு இங்கனக்குள்ளே தான் படுத்து கிடப்போம். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மண்டபத்தில் போய் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பலாம் பண்ணலை, சும்மா எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
நம்ம குலசாமி சாடையில வந்து பொறப்பானோ பேர புள்ள.
நம்ம குளங்காக்கும் தாய போல பொண்ணு பிறந்தாலும் யோகம் புள்ள.
ஆஹா,
கொலையோட வாழையும் குருத்தான தென்னையும் கொண்டாந்து கட்டுங்க வாசலில். அட திட்டிக்கு பூசணி சுத்தித்தான் போடுடி, ஊர்கண்ணு பட்டுரும் பாக்கையில.
ஆமா,
அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. வாங்க வாங்க மாப்பிள்ளை.
சொல்லு மாமா.
வகை வகையா சாதமும் கலர் கலரா வளவையும் சப நிறைய கொண்டு வாங்க.
நம்ம சம்மந்திக்காரங்க சந்தன குங்குமம் பொண்ணுக்கு தொட்டு வையுங்க.
இங்க வகை வகையா சாதமும் கலர் கலரா வளவையும் சப நிறைய கொண்டு வாங்க.
நம்ம சம்மந்திக்காரங்க சந்தன குங்குமம் பொண்ணுக்கு தொட்டு வையுங்க.
இனி புதுசாக வீட்டுக்குள்ள அடிப்பால் வாசம் வீசும் புள்ள.
ஆஹா, இங்க தாயானா மீனு புள்ள தமிழ் தாலாட்டு பாடு உள்ள.
வர ஒண்ணு சிரிக்குது வம்சந்தான் செழிக்குது, ஆறாரோ பாடுங்க கொண்டாட்டம் போடுங்க.
போட்டு
வர ஒண்ணு சிரிக்குது வம்சந்தான் செழிக்குது, ஆறாரோ பாடுங்க கொண்டாட்டம் போடுங்க. அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
ஆமா,
புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
நம்ம கொலசாமி சாடையில வந்து பொறப்பானோ பேர புள்ள.
நம்ம குளங்காக்கும் தாய போல பொண்ணு பிறந்தாலும் யோகம் புள்ள.
ராசாத்தி
கொலையோட வாழையும் குருத்தான தென்னையும் கொண்டாந்து கட்டுங்க வாசலில். அட திட்டிக்கு பூசணி சுத்தித்தான் போடுடி, ஊர் கண்ணே பட்டுரும் பாக்கையில. போட்டு தன்னானே நானே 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 தன்னானே நானே.
எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். தம்பி விளாண்டுக்கிட்டு இருந்தான், அதை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மறக்காமல் பார்ப்பீங்க.